வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights வந்துட்டு ஒரு மேல்நிலை, அதாவது உங்களுக்கு பேசிக் அஸ்ட்ராலஜி தெரியும், ஆனால் உங்களுடைய மேல்நிலை புரிதலுக்கான ஒரு சிறு காணொலி இதுன்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலாக நம்ம மூல நூல்களும் சரி எல்லாரும் சொல்லும்போது சூரியன் வந்துட்டு மேஷத்துல உச்சமாக இருக்கிறதும், சந்திரன் வந்து ரிஷபத்துல உச்சமாகிறதும், கடகத்து குரு உச்சமாகிறதும், மற்றும் துலாத்துல வந்துட்டு சனி உச்சமாகிறாரு, மற்றும் கன்னியா வீட்டில் வந்துட்டு புதன் உச்சமாகிறாரு, மகர வீட்டில் வந்து செவ்வாய் உச்சம், மற்றும் மீன வீட்டில் வந்துட்டு சுக்கிரன் வந்து உச்சமாகிறார். இதுதான் உச்சநிலைக்கான ஒரு கிரக அமைப்புங்க. வெறும் இங்க மட்டும்தான் இவங்க உச்சமாகறாங்களா, வேற என்ன மாதிரி உச்சத்தை வந்துட்டு இந்த கிரகங்கள் கொடுக்குறாங்கன்றது வந்துட்டு ஒரு டீடைல் காணொலி தான் நம்ம இப்ப பார்க்கணும். இந்த ரூல் வந்துட்டு என்னன்னா, எந்த வீட்டுக்கு அதிபதியும், அதாவது உங்களுக்கு லக்னமா இருந்துச்சுன்னா லக்னம் மட்டும் பார்க்காம அதுக்கு சப்போர்ட் பண்ற இரண்டு கோணாதிபதிகளை பார்க்கணும். இப்ப லக்னம்னா ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியும் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் எப்படி இருக்கான்றத வலிமையை வச்சுதான் உங்களுடைய லக்னத்தோட வலிமையை வந்துட்டு நம்ம டீகோட் பண்ணணும். அதே மாதிரி சூரியன் வந்துட்டு மேஷத்துல வந்துட்டு உச்சமானா அதற்கு திரிகோணமான வீடுகளான சிம்மம் மற்றும் தனுசுலையும் வந்துட்டு சூரியன் வந்துட்டு உச்ச நிலையை வந்துட்டு அதுக்கு கொடுக்குறாரு. இப்ப வந்துட்டு மேஷத்துல உச்சமான என்ன வலிமை இருக்கோ அதே மாதிரி தான் சூரியன் வந்து சிம்மத்துல ஆட்சி ஆனாலும் தனுசு வீட்டுல வந்துட்டு சூரியன் இருந்தாலும் அதற்கு நிகரான ஒரு ரிசல்ட்டை தான் இங்க கொடுக்குறாரு. சூரியன் வந்துட்டு சுக்கிரனோட வீட்டுல வந்து நீச்சமாகிறாரு, அதாவது துலா வீட்டுல வந்து நீச்சமாகிறாரு. அவருடைய கோண வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கும்பமா இருக்கும், மற்றொன்று மிதுனமா இருக்கும். இந்த வீடுகள்ல வந்துட்டு சூரியனுடைய வலிமை வந்து சிறு மட்டு காணப்படுகிறது நேர்களே. ஏன்னா இங்கேயும் வந்துட்டு அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை பண்றது இல்லை. துலாத்துல வந்துட்டு சூரியன் நீச்சமானாலும் கும்பத்திலையும் நீச்ச வலிமையை அடைகிறாரு, மற்றும் மிதுனத்திலையும் நீச்ச வலிமை அடைகிறாரு. குரு வந்துட்டு கடகத்துல உச்சமானாலும் அவர் வந்துட்டு அவருடைய திருகோணம் என்ன, அந்த உச்சத்துக்கு திருகோணம் வீடான விருச்சகத்திலையும் மற்றும் மீனத்திலையும் வந்துட்டு குரு வந்து அவர் மோஸ்ட் பெனிஃபிட்டடா வேலை பண்றாரு. அங்க வந்து உச்சத்துக்கு நிகரான ஒரு பலனை தான் வந்துட்டு குரு கொடுக்கவே செய்யறாரு நேர்களே. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான், அதாவது உயர்நிலை புரிதலை வந்துட்டு நீங்க கத்துக்கிறதுக்காக இந்த ஒரு சிறு காணொலி வந்துட்டு உங்ககிட்ட கொடுக்கலாம்னு நினைச்சேன். இப்போ வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு அட்டவணையை கொடுக்குறேன். இந்த அட்டவணையை நீங்க பாத்தீங்கன்னாவே இந்த உச்ச நீச்சம் வந்துட்டு இந்த கிரகங்கள் இந்த இடத்துலயும் உச்சமான ஒரு பலனை தான் தருவாரு, இந்த இடத்துல நீச்சமான ஒரு பலனை தான் தருவாருன்றது உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியவே செய்யும் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில வந்து மற்ற விஷயத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.